அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் இதுவரை நாம் சூரா தாஹா என்கிற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை பார்த்து வந்தோம். இப்போது நாம் அதற்கு அடுத்த சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை பார்க்க போகிறோம். கடைசியாக நாம் பார்த்த சூரா தாஹா என்கிற அத்தியாயத்துக்கும் இந்த அத்தியாயத்தின் வசனங்களுக்கும் இடையிலான பிணைப்பும் தொடர்பும் என்னவென்றால், கடைசியாக இடம்பெற்றிருந்த சூரா தாஹாவின் இறுதி வசனங்கள், இறைத்தூதர் வந்துவிட்டார், அவர் ஏன் சான்றுகளை கொண்டு வரவில்லை, சான்றுகளை கொண்டு வந்திருந்தால் நாங்கள் அவரை நம்பி ஏற்றுக்கொண்டிருந்திருப்போமே என்று அவர்கள் கேட்டார்கள். நபிகள் நாயகம் அவர்களுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை மறுத்தவர்கள் கேட்டார்கள். அப்போது எல்லாம் வல்ல இறைவன் சான்றுகளை கொடுத்தால் இறை தூதர் வந்திருக்கலாமே என்பதும், இறை தூதர்களை கொண்டு வந்தால் சான்றுகளை கொண்டு வந்திருக்கலாமே என்பதும் அவர்களுடைய பேச்சாக இருக்கிறது. அவர்கள் சான்றுகளை கொண்டு வந்திருந்தால் கூட ஒப்புக்கொண்டிருந்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இதற்கு முன்னர் வாழ்ந்த இறை தூதர்கள் சான்றுகளை கொண்டு வந்தார்கள் அல்லவா என்று எல்லாம் வல்ல இறைவன் கேட்டிருந்தார். இப்போது இந்த அத்தியாயம் இதற்கு முன்னர் வாழ்ந்த இறை தூதர்கள் சந்தித்த அவலங்கள், சமூக நெருக்கடிகள், சொந்த சமுதாயத்து மக்களே இந்த இறை தூதர்களுடைய மாண்புகளை புரிந்து கொள்ளாமல் அவர்களை ஏற்க மறுத்த நிகழ்வுகள், அதை அந்த இறை தூதர்கள் எதிர்கொண்ட விதங்கள், அந்த இறை தூதர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் புரிந்த அருள்கள், இவற்றையெல்லாம் சொல்லி காட்டுகிறான். இந்த அத்தியாயத்துக்கு அல் அம்பியா என்று பெயர். அல் அம்பியா என்றால் நபிமார்கள் என்று பொருள். நபி என்பது நப என்ற அரபு சொல்லின் வேர் சொல்லிலிருந்து வருவது. நப என்று சொன்னால் செய்தி அறிவித்தல், மகத்தான செய்தியை சொல்லுதல் என்று பொருள். அருள்மறையாம் திருக்குரானில் முப்பதாவது சூறாவினுடைய முதல் அத்தியாயமாக இருப்பது சூரத்துன் நபா. அந்த சூரத்துன் நபா என்பது மகத்தான செய்தி என்று அதற்கு பொருள். அந்த நபா என்ற வேர் சொல்லிலிருந்து வருவதுதான் நபி, செய்தி அறிவிப்பவர், அதாவது மகத்தான செய்திகளை சொல்பவர், பெரும் பெரும் செய்திகளை சொல்லக்கூடியவர், இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்கிற செய்தியை சொல்பவர், அதனால் மரணத்துக்கு பின்னர் வரும் பெருவாழ்வில் கிடைக்கப் போகின்ற பலன் என்ன என்கின்ற பெருஞ்செய்திகளை சொல்லக்கூடியவர் என்ற அர்த்தத்தில் நபி என்பதனுடைய பன்மை சொல்லாக அல் அம்பியா என்பது இடம்பெற்றிருக்கிறது.
நபி என்று சொன்னால் இறை தூதர், இறைவனின் தூதராக வந்து செய்திகளை சொன்னவர். ரசூல் என்கிற ஒரு பதமும் அருள்மறையாம் திருக்குரானில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இறை தூதர்கள் என்பதற்கு. இந்த ரசூல் என்பதற்கும் நபி என்பதற்குமான அடிப்படை வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் என்றால் இறைவனுடைய தூதர் என்று பொருள். நபி என்றால் செய்திகளை சொல்லக்கூடியவர், அறிவிக்கக்கூடியவர் என்று பொருள். இந்த இரண்டுக்கும் இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையிலான பதப்பொருளின் வித்தியாசத்தை திருக்குரானின் விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். பிறகு இப்னு கசீர் போன்றவர்கள் சொல்கிறார்கள் என்னவென்றால், ரசூல் என்றால் புதிய வேதங்கள், புதிய ஷரியாத் என்கிற வாழ்க்கை நடைமுறைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டு அதை அந்த மக்களுக்கு, தான் எந்த சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டாரோ அந்த மக்களுக்கு சொல்பவர்தான் ரசூல் என்பவர். நபி என்றால் அந்த ரசூலின் வாக்குகளை உண்மைப்படுத்தக்கூடியவர், அவர் இந்த ரசூலை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லக்கூடியவர். அதாவது மார்க்கம், தீன், ஈமான், நம்பிக்கை இவைகளெல்லாம் எப்போதும் ஒன்றுதான். கொள்கை அடிப்படையில் பார்த்தால் ஏக இறைவனை வணங்க வேண்டும், இறை தூதர்களை உண்மையானவர்கள் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், வேதங்கள் உண்மையானவை, மலக்குமார்கள் உண்டு, மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் அங்கே ஒரு பெருவாழ்வு உண்டு, அழியா பெருவாழ்வது. இந்த உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்தவர்களுக்கு மறுமையில் சொர்க்கம், இங்கே தீயவர்களாக வாழ்ந்தவர்களுக்கு அங்கே நரகம் என்கிற இந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கு பெயர் ஈமான். இது அடிப்படை. இந்த கோட்பாடுகளில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லா இறை தூதர்களும் இதைத்தான் சொன்னார்கள். ஆனால் ஷரியாத் என்கின்ற வாழ்க்கை முறைகள், நடைமுறைகள் இவை காலத்துக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே வந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு யூதர்களின் மார்க்கம் கடினமான மார்க்கம், பின்பற்றுவதற்கு கடினமானது. எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஃபபிமா நக்துஹிம் மீசாகஹும் லஅன்னாஹும். அவர்கள் இறைவனோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை முறித்ததனால் அவர்களை நாம் சபித்து விட்டோம். அதே போல அவர்களுக்கு ஒட்டகத்தினுடைய இறைச்சிகள் விலக்கப்பட்டிருந்தன. வஹர்ரம்னா அலைஹிம் லுஹூமஹுமா, அவற்றின் இறைச்சியை நாம் அவர்களுக்கு தடை செய்திருந்தோம். இப்படியெல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சில வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். அவை ஏன் தடை செய்யப்பட்டன என்பதற்கான பின்னணியும் உண்டு. நமக்கு அந்த பின்னணியை சொல்வது இங்கே நோக்கம் இல்லை.
உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் இவைகளெல்லாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு இறை தூதர்களின் ரசூல்மார்களின் சமுதாயத்துக்கும் வேறுபட்டு வந்திருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஷரியாத் என்பது ஒரு அப்டேட்டட் வெர்ஷன், அதாவது இறுதி வடிவம் கொடுக்கப்பட்ட, புதுமைப்படுத்தப்பட்ட, காலத்துக்கேற்றவாறு செப்பனிடப்பட்ட, ஒழுங்குபடுத்தப்பட்ட, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கத்தக்க அளவிலான சட்டத்தின் கூறுகள் சேர்க்கப்பட்ட, எல்லா கலாச்சாரங்களையும் பின்பற்றக்கூடியவர்கள் கடைபிடிப்பதற்கு ஏதுவான வழிமுறைகளை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் தான் இங்கே இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய மார்க்கத்தின் இறுதி வடிவம். இதுக்கு பேர் தான் ஷரியாத் என்பது. மூசா நபியின் ஷரியத் வேறு, ஈசா நபி அவர்களுடைய சமுதாயத்து மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஷரியத் வேறு, நூஹு நபி அந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட ஷரியத் வேறு. ஆனால் கொள்கை ஒன்றுதான், தத்துவம் ஒன்றுதான், ஈமான் ஒன்றுதான், நம்பிக்கை ஒன்றுதான். வழிமுறைகள் வேறுபட்டு கொண்டே வந்திருக்கின்றன. யூசுப் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வழிமுறைகள் வேறானவை. இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட வழிமுறைகள் வேறுபட்டு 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 வந்து கடைசியாக இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை வேறுபட்ட வழிமுறை என்று சொல்வதற்கு பதிலாக காலத்துக்கு ஏற்றவாறு, நாகரிகங்களுக்கு ஏற்றவாறு, வளர்ச்சிகளுக்கு ஏற்றவாறு அவை அப்டேட்டட் செய்யப்பட்டு கொண்டே இருந்தன. அப்டேட்டட் செய்யப்படாத, இறுதி வடிவம் கொடுக்கப்படாத, காலத்துக்கு ஏற்றவாறு தகவமைப்பு செய்யப்படாத எந்த தத்துவமும் வாழாது, எந்த வழிமுறையும் நிலைக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டது இறுதி வடிவம். ஒரு சட்ட ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லகத் ஜீத்துக்கும் பிபைதா நகியா வலவ் கான மூசா ஹய்யா லமா வசியாஹு இல்ல திபாய். எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு தந்திருப்பது தூய்மையான ஒரு மார்க்கம். இறை தூதர் மூசா நபி இப்போது உயிரோடு இருந்தாலும் அவர்கள் என்னை பின்பற்று என்னைத்தான் பின்பற்றுவார்கள். இதை எப்போது சொன்னார்கள் என்றால், தௌராத் வேதத்தினுடைய தாள்களில் ஒன்று இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவரான உமர் அவர்களுடைய கைகளுக்கு கிடைத்தது. அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பேப்பரை, அந்த தாளை படித்துவிட்டு அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களால் கவரப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து, என்ன அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது தௌராத் என்கிற வேதத்தில் என்று சொன்னார்கள். அப்போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை அருமையானது என்று நீங்கள் சொல்கிறீர்கள், ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கம் இறை தூதர் மூசா நபி இப்போது உயிரோடு இருந்தாலும் கூட என்னை பின்பற்றுவதை தவிர அவருக்கு வேறு வழிமுறைகள் கிடையாது. இதுதான் அப்டேட்டட் வெர்ஷன். அது அந்த காலத்துக்கானது, இது எந்த காலத்துக்குமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி காலத்துக்கு ஏற்றவாறு ஷரியத்துகள், நடைமுறைகள் மாறிக்கொண்டே வந்திருக்கின்றன. அப்படி அப்டேட்டட் வெர்ஷனாக காலத்துக்கு ஏற்றவாறு செய்யப்பட்ட அந்த மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொன்னவர்கள் ரசூல்மார்கள், இறை தூதர்கள் என்று அறியப்படுகிறார்கள்.
எனவே எல்லா ரசூலையும் நபி என்று சொல்லலாம், எல்லா நபியையும் ரசூல் என்று சொல்ல முடியாது. ஹாரூன் நபியை நபி என்று தான் சொல்ல முடியும், ரசூல் என்று சொல்ல முடியாது. மூசா நபியை நபி என்றும் சொல்லலாம், ரசூல் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் அவர்களுக்கு தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டு அந்த காலத்துக்கு ஏற்றவாறு அப்டேட்டட் செய்யப்பட்ட ஒரு மார்க்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஹாரூன் நபி அதை வலியுறுத்தினார்கள், அவ்வளவுதான். இது அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இந்த அத்தியாயத்துக்கு அல் அம்பியா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது, பெருஞ்செய்திகளை சொல்லக்கூடியவர்கள் என்ற அர்த்தத்தில். அல்லது நபி என்பது அம்பியா என்கின்ற பன்மை சொல்லின் ஒருமை சொல்தான் நபி. இந்த நபி என்பது நுபுவத் என்கிற வேர்ச்சொல்லிலிருந்து வந்தது என்றும் புரிந்து கொள்ளலாம். நுபுவத் என்று சொன்னால் உயர்ந்த என்று பொருள், உயர்ந்தது என்று பொருள். அப்படி என்றால் நபிமார்கள் என்பது உயர்ந்த குணத்துக்கு சொந்தக்காரர்கள், உயர்ந்த பண்பாட்டுக்கு சொந்தக்காரர்கள் என்று நாம் பொருள் வைத்துக் கொள்ள முடியும். அப்ப உயர்ந்தவர்களாக பண்பாட்டிலும் நடத்தையிலும் உயர்ந்தவர்களாக வாழக்கூடியவர்கள் தான் மக்களுக்கு வழிகாட்ட முடியும். எனவே அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள், உயர்ந்த செய்திகளையும் சொன்னார்கள், பெரும் செய்திகளையும் சொன்னார்கள். எனவே அவர்களுக்கு நபி என்று பெயர். இப்போ இந்த அத்தியாயத்தில் அல் அம்பியா என்கின்ற இந்த இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி எட்டாவது வசனம் முதல் தொண்ணூத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் மொத்தத்தில் இந்த அத்தியாயத்தில் நூத்தி பன்னெண்டு வசனங்கள் இருக்கின்றன. நூத்தி பன்னெண்டு வசனங்களில் நாற்பத்தி எட்டிலிருந்து தொண்ணூத்தி இரண்டு வரைக்கும், அதாவது பெருவாரியான வசனங்கள் நபிமார்களுடைய செய்திகளை பற்றி பேசுகின்றன. இந்த அத்தியாயத்தில் சுமார் பதினேழு நபிமார்கள் உடைய பெயர்கள் சொல்லப்பட்டுள்ளன. இவ்வளவு அதிகமாக எந்த அத்தியாயத்திலும் சொல்லப்படவில்லை என்பதனால் இந்த அத்தியாயத்துக்கு அல் அம்பியா, நபிமார்களின் அத்தியாயம் என்று இதற்கு பெயர். இந்த சூறாவில் பதினேழு நபிமார்கள், மூசா நபி, இப்ராஹிம் நபி, இப்படி பதினேழு நபிமார்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்த நெருக்கடிகள், அவர்கள் சொந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட தகவல்கள், அவர்கள் சந்தித்த புறக்கணிப்புகள், அறியாமையின் காரணமாக சொந்த சமுதாயத்து மக்களாலேயே அவர்கள் விரட்டப்பட்ட, ஏற்க மறுத்த நிகழ்வுகள், இவற்றையெல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் எப்படி அகற்றி அந்த இறை தூதர்களுக்கு உதவினான் என்கிற செய்திகள் தான் இவற்றில் சொல்லப்பட்டுள்ளன. இப்படி சொல்லப்பட்டிருப்பதற்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக. நபியே, உலகத்தில் இறை தூதர்களாக வந்த அத்தனை பேரும் சொந்த சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வரலாற்றின் தொடர்ச்சி தான் உங்களுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் உறுதியாக இருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மன உறுதியை ஊட்டுவதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய அடிப்படையான நோக்கம்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
இந்த அத்தியாயத்தை பற்றி திருக்குரானை மிக அழகிய முறையில் ஓதக்கூடிய, எப்படி இறங்கிற்றோ அப்படியே அதை ஓதக்கூடிய அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற மிக மூத்த நபித்தோழர், தொடக்க காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபித்தோழர், அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த அத்தியாயம், அதாவது சூரத்துல் கஹ்ஃப், சூரா மரியம், சூரா தாஹா, சூரா அல் அம்பியா, இந்த நான்கு அத்தியாயங்களும் தொடக்க காலத்தில் இறக்கியருளப்பட்ட அத்தியாயங்களாகும். அல் இத்தாகுல் உவல், தொடக்க காலகட்டத்தில் மனிதனை விடுவிப்பதற்காக வந்தவைகளாகும். எதிலிருந்து விடுவிப்பதற்காக வந்தவைகள்? இறை மறுப்பிலிருந்தும் இணை வைப்பிலிருந்தும் மன நெருக்கடிகளிலிருந்தும் சஞ்சலங்களிலிருந்தும் மனிதனை விடுவிப்பதற்காக வந்த விடுதலை அத்தியாயங்கள், தொடக்க காலத்தில் அருளப்பட்ட அத்தியாயங்கள் எல்லாம் மக்கியா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு முன்னர் இறக்கியருளப்பட்டிருக்கக்கூடிய அத்தியாயங்கள். அந்த வகையில் தொடக்க காலத்தில் இறக்கியருளப்பட்ட விடுதலை தரக்கூடிய அத்தியாயங்கள் என்று இதற்கு பெயர். மேலும் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகின்றார்கள், இவைகளெல்லாம் என்னுடைய ஆரம்பகால சொத்துகள். திருக்குரானே ஒரு சொத்து, இவைகளெல்லாம் என்னுடைய ஆரம்பகால சொத்து. அதாவது நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய வாப்பா, நம்முடைய தாத்தா, இவங்களெல்லாம் நமக்கு விட்டு சென்ற சொத்துக்களுக்குத்தான் தலாத் என்று சொல்வது. குன்ன தலாதி. இந்த அத்தியாயங்கள் என்னுடைய தொடக்க கால சொத்துகள். இந்த சொத்துக்களை வைத்துதான் நான் செல்வந்தனானேன். அதாவது இந்த அத்தியாயங்கள் தரக்கூடிய கருத்துக்களை வைத்துதான் நான் மார்க்கத்தின் செல்வந்தனானேன், மார்க்க ஞானம் பெற்றவனானேன், ஏகத்துவத்தை புரிந்து கொண்டவனானேன், அல்லாஹ்வின் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மனவிசாலம் பெற்றவனாக நான் ஆனேன். எனவே இது என்னுடைய தொடக்க கால சொத்து. இந்த அத்தியாயங்கள், இந்த அத்தியாயங்களை சொத்துகள் என்று சொல்கிறார்கள். நாம் அண்டர்லைன் போட்டு கவனிக்க வேண்டிய ஒன்றாகும்.
அதே போல இந்த அத்தியாயத்தினுடைய தொடர்பு இதற்கு முந்தைய அத்தியாயத்தினுடைய தொடர்பை பற்றி நாம் சொன்னோம். முந்தைய அத்தியாயம் சூரா தாஹாவினுடைய தொடக்கமே அல்லாஹ் என்ன சொல்லியிருந்தான் என்றால், மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா, நபியே உம்மை உம்மை பலமிழக்கச் செய்வதற்காக, உம்முடைய நல்வாய்ப்பை பறிப்பதற்காக நாம் இந்த குர்ஆனை இறக்கி வைக்கவில்லை. உமக்கு சிரமத்தை தருவதற்காக இந்த அத்தியாய இந்த சூறாக்களை இந்த வேத வசனங்களை இறக்கி வைக்கவில்லை. மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா ததிக்கிரத்தல் லிமன் யக்ஷா, இறைவனை அஞ்சக்கூடியவருக்கு இது நல்லுரையே அன்றி வேறில்லை. இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் இரையச்சம் உடையவர்களுக்கு ஒரு நல்லுரை, நல்ல படிப்பினைகள் என்று சொல்லி காட்டி இருந்தான். அதே போலவே இந்த இறை தூதர்களுக்கு இவர்களெல்லாம் ஒரு வளமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இறை தூதர்களாக இந்த நபிமார்கள் எல்லாம் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை நெருக்கடிகள் நிறைந்தவையாக ஆகிவிட்டன. சொந்த சமுதாயத்து மக்களாலேயே புறக்கணிக்கப்படக்கூடிய அவலங்களை எல்லாம் அவர்கள் சந்தித்தார்கள். எனவே இந்த இறை தூதர்களை எப்படி நான் அதிலிருந்து விடுவித்தேனோ அதுபோல உம்மையும் நான் விடுவிப்பேன். இந்த வேதத்தை உமக்கு இறக்கி வைத்தது சங்கடப்படுத்துவதற்கு அல்ல, மாறாக இந்த வேதத்தை உமக்கு இறக்கி வைத்திருப்பது உம்மை கண்ணியப்படுத்தத்தான், மக்களுக்கு நேர்வழி காட்டத்தான் என்பதை எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டியதை நாம் கவனிக்க வேண்டும். இப்போது பாருங்கள், இந்த அத்தியாயத்தினுடைய வசனங்களுக்குள் நாம் செல்லலாம். வசனம் ஒன்று, இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன். மனிதர்களுக்கு அவர்களின் விசாரணை காலம் நெருங்கிவிட்டது. ஃபீ வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன், ஆனால் அவர்களோ மெத்தனமாக இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு அலட்சியப்படுத்திக் கொண்டு மெத்தனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். விசாரணை காலம் நெருங்கிவிட்டது என்றால் உலக முடிவு நாள் வந்து மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உலக வாழ்க்கையின் ஒவ்வொரு செயல்களுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டிய அந்த சம்பவத்துக்கான காலம் நெருங்கிவிட்டது என்று அதற்கு பொருள். காலம் நெருங்கிவிட்டது என்று சொன்னால் இந்த அத்தியாயம் இறங்கியே சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு மேலாக ஆகிவிட்டன இல்லையா? இன்றைய கணக்குப்படி பார்த்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பதாவது வயதில் இது இறக்கியுள்ளப்பட்டது என்று வைத்துக் கொண்டால் ஆயிரத்தி நானூத்தி அறுபது வருடங்கள் ஆகிவிட்டன இந்த வசனம் இறங்கி. அறுபது வருடங்களோ அறுபத்தொரு வருடங்களோ அதை விட சற்று கூடுதலாக ஆகியிருக்கக்கூடும். ஆனாலும் எல்லாம் வல்ல இறைவன் என்ன சொல்கிறான்? விசாரணைக்கான காலம் நெருங்கிவிட்டது, விசாரணை நெருங்கிவிட்டது என்று சொல்கிறான். அப்படின்னா உலகம் அழியவே இல்லையே, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டதல்லவா இது என்று கேட்கலாம். பொதுவாகவே எந்த நிகழ்வு நடப்பது திட்டவட்டமாகிவிட்டதோ உறுதியாகிவிட்டதோ அதை நெருங்கிவிட்டது என்றுதான் அரபு மொழியில் சொல்வார்கள். கன்ஃபார்ம் வந்துருச்சு. எது நடப்பது மிக்க உறுதியானதோ அதை நெருங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய பழக்கம் அரபு மொழியினுடைய மொழி நடையில் இருக்கக்கூடிய ஒன்று.
மார்க்க அடிப்படையில் பார்த்தோம் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நானும் உலக முடிவு நாளும் இப்படி அனுப்பப்பட்டுள்ளோம் என்று சொன்னார்கள். நானும் உலக முடிவு நாளும் இப்படி அனுப்பப்பட்டுள்ளோம். அதாவது நான் வந்து விட்டேன், எனக்கு அடுத்து அது வரும், அல்லது நான் வந்து விட்டேன், எனக்கு அடுத்து அது வரும். இதுதான். அப்போ நான் இறை தூதராக அனுப்பப்பட்ட அந்த நிகழ்வு என்பது ஒரு பெரும் செய்தி, ஒரு மகத்தான செய்தி. மனித சமுதாயத்தை எல்லா விதமான அடிமை தலையிலிருந்தும் விடுவிப்பதற்காக வேண்டி ஒரு இறை தூதர் வந்தார், அவர் இறுதி தூதர் என்கிற அந்த தகவல் உலகத்தினுடைய வரலாற்றில் ஒரு பெருஞ்செய்தி. அந்த பெருஞ்செய்திக்கு அடுத்தபடியாக இதற்கு இணையான ஒரு பெருஞ்செய்தி வருவதாக இருந்தால் அது அது உலக முடிவு நாள்தான் என்று உணர்த்துவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நானும் உலக முடிவு நாளும் இப்படி அனுப்பப்பட்டுள்ளோம் என்று சொல்லி காட்டினார்கள். அந்த கணக்கின் அடிப்படையில் பார்த்தால் உலக முடிவு நாள் நெருங்கிவிட்டது. ஆனால் மனிதர்களோ அதற்கு எந்த தயாரிப்பிலும் இல்லை. இதோ பார்த்து கொள்ளலாம், வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று அவர்கள் மெத்தனமாக இருக்கின்றார்களே அன்றி அவர்கள் அதற்கு தயாராக இல்லை. அடுத்து வசனம் இரண்டு, இறைவன் கூறுகிறான், மா யதீஹிம் மின் திக்ரி மின் ரப்பிஹிம் முஹதஸின் இல்லஸ்தமஊஹு வஹும் யலஅபூன். அவர்களுக்கு அவர்களின் இறைவனிடமிருந்து ஏதேனும் ஒரு புதிய அறிவுரை வரும்போதெல்லாம், மா யதீஹிம் மின் திக்ரி மின் ரப்பிஹிம் முஹதஸின், புதிய தகவல்கள் அவர்களின் இறைவனிடமிருந்து அறிவுரையாக அவர்களுக்கு வரும்போதெல்லாம் அவர்கள் இல்லஸ்தமஊஹு வஹும் யலஅபூன், அவர்கள் விளையாடிக்கொண்டே அதை கேட்கிறார்கள். விளையா உலக விளையாட்டுக்கள் இருந்துகிட்டே அதை காதுல வாங்கிக்கிறானே தவிர உதயத்துக்கு இதயத்துக்கு கொண்டு போறதில்லை. விளையாட்டுல தான் அவன் கவனமா இருக்கிறான். விளையாட்டு என்று சொல்வது கேம்ஸ் அல்ல, மாறாக உலகத்து உலக வாழ்க்கையே ஒரு விளையாட்டு தான். இந்த கவனத்தை அங்கிருந்து திருப்பி ஒரு மகத்தான இறைவனிடமிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த பெருஞ்செய்திக்கு அவர்கள் எப்படி காது கொடுக்க வேண்டுமோ அப்படி கொடுப்பதில்லை. மாறாக காதை மாத்திரம் இங்கே கொடுத்து விட்டு இதயத்தை விளையாட்டு விளையாட்டில் வைத்திருக்கின்றார்கள். காதை கொடுப்பதா முக்கியம், இதயத்தை அல்லவா கொடுக்க வேண்டும்? செவி இருவதா முக்கியம்? இல்லையே, அதை பின்பற்றுவதல்லவா முக்கியம். எனவே காது கொடுத்து கேட்கிறார்கள், அதை செயல்படுத்துவதில்லை. செயல்படுத்துவது எல்லா எல்லாமே விளையாட்டுகளாக இருக்கின்றன, வேடிக்கைகளாக இருக்கின்றன. இந்த உலக வாழ்வே ஒரு விளையாட்டு, வேடிக்கை, அவ்வளவுதான். விளையாடிக்கொண்டே ஒரு மனிதன் இருக்க முடியாது. அவனுடைய அசல் வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும். ஒரு பையன், ஒரு விளையாட்டு பையன் விளையாடிக்கொண்டே இருப்பதில்லை. அசல் வாழ்க்கை அவனுடைய வீடு இருக்கிறது, தாய் இருக்கிறாள், தந்தை இருக்கிறான், படிப்பு இருக்கிறது, எதிர்காலம் பற்றிய கவலை இருக்கிறது. அவன் மனிதனுக்கு, இந்த சின்ன பிள்ளைக்கு விளையாடிக்கொண்டே இருக்க முடியுமா?
ஆனால் இந்த மனிதன் பெரிய மனிதனாக வளர்ந்த பின்னரும் விளையாடிக் கொண்டே இருக்கின்றான். அதாவது உலக வாழ்க்கையிலே அவன் திளைத்துக் கொண்டே இருக்கின்றான். ஒரு இதற்கு பின்னர் ஒரு பெரு வாழ்வு இருக்கிறது, மறுமை வாழ்வதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. அசல் வாழ்க்கையை நோக்கி திரும்பவில்லை. அசை அசல் வாழ்க்கை என்பது இறை நம்பிக்கை, இந்த ஷரியத்தை பின்பற்றுவது, அந்த இறை தூதர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை ஏற்று நடப்பது. இதை அந்த மனிதன் பின்பற்றுவதில்லை. எனவே அவன் விளையாடிக்கொண்டே அந்த புதிய தகவலுக்கு காது கொடுக்கிறான். புதிய தகவல் என்பதனுடைய பொருள் என்னவென்றால் புது புது வசனங்கள் இறங்குகின்றன என்று பொருள். வசனங்கள் புதியவை அல்ல, வசனங்கள் அவை இறைவனிடம்தான் இருக்கின்றன. இந்த மனிதனுக்கு இறங்குவது புதியவை. இந்த மனிதனை பொறுத்தளவில் அது புதிய வசனம். நேற்றைக்கு ஒரு வசனம் இறங்கி இருக்கிறது, அதை எப்படி அவன் கேட்டானோ விளையாடிக்கொண்டே, அதே போலத்தான் இன்றைக்கு இறங்கக்கூடிய வசனங்களையும் கேட்கிறான். அதாவது நாளுக்கு நாள் அவனுடைய விளையாட்டின் தன்மை குறையவில்லை, அப்படியே தான் இருக்கிறது. வசனங்களோ புதிது புதிதாக இறங்கிக் கொண்டிருக்கின்றன. இவன் திருந்தணுங்கிறதுக்காக, இவனுக்காகவே இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வசனங்களை இவன் காது கொடுக்கவில்லை என்றால் வேறு யார் காது கொடுப்பார்கள்? இவன் விளையாடி கொண்டதை கேட்கிறான் என்று சொன்னால் வேறு யாருக்காக அது இறக்கியுள்ளப்பட்டது? ஆனால் அவனோ கவலை இல்லாமல் விளையாடிக் கொண்டே இருக்கின்றான் என்று. இந்த வசனத்தை இறங்கியவுடன் ஒரு தோழர் அந்த வசனத்தை ஓதிக்கொண்டே வருகின்றார். அப்போது மதீனாவில் ஒருவர் வீடு கட்டி கொண்டிருந்தார். வீடு கட்டக்கூடியவர் இந்த வசனத்தை கடந்து போகும்போது வீடு கட்டக்கூடியவர் காது அந்த வசனம் விழுந்துச்சு. என்ன வசனம் ஓதுகிறாய் சொல், திரும்ப சொல் என்றார். கடந்து பாதையிலே கடந்து செல்லக்கூடியவர் இந்த வசனத்தை ஓதி காட்டினார். மனிதர்களுக்கு அவர்களுக்கான விசாரணையின் காலம் நெருங்கிவிட்டது. இக்தரப கருப என்றாலும் நெருங்கிவிட்டது என்றுதான் பொருள், இக்தரப என்றாலும் நெருங்கிவிட்டது என்று பொருள். இக்தரப என்று சொன்னால் ரொம்ப நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் அவர்களோ விளையாடிக் கொண்டு அதிலே கவனம் இல்லாமல் இருக்கின்றார்கள், மெத்தனமாக இருக்கின்றார்கள், அதை அவர்கள் கண்டுகொள்வதில்லை என்கிற வசனம். மேலும் புதிய வசனங்கள் இறங்கும் போதெல்லாம் அவர்கள் விளையாடிக்கொண்டே அவர்கள் அதை செவிமடுக்கிறார்கள் என்கிற அந்த வசனத்தை ஓதி காட்டியவுடன் அப்படியே வீடு கட்டக்கூடிய வேலையை விட்டுவிட்டு அவர் இறை இல்லத்தை நோக்கி விரைந்து விட்டார் என்கிற ஒரு தகவலை நாம் திருக்குர்ஆனுடைய விரிவுரைகளில் பார்க்கிறோம். இது உடனடியாக எப்படி திருக்குர்ஆனின் வசனங்களை செயல்படுத்துவதற்கு நபித்தோழர்கள் முன்னுரிமை கொடுத்தார்கள் என்பதற்கு சான்றாக இதை நாம் பார்க்க வேண்டும். அடுத்து வசனம் மூன்று பாருங்கள். லாஹியத்தன் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்களோ அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. உள்ளம் அலட்சியப்படுத்துகிறது, அவருடைய இதயங்கள் இதிலே கவனம் பெறுவதில்லை. அவர்களோ விளையாடிக்கொண்டே காதை மாத்திரம் இதற்கு கொடுக்கின்றார்கள் புதிய வசனங்கள் இறங்கும் போதெல்லாம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கஃப்லத், லஹுவு, லுஅபு லாபு விளையாட்டு, லகு வீணாக புறக்கணிப்பது, இழால் கண்டுகொள்ளாமை, கஃப்லத் மெத்தனம், இத்தனை சொற்களையும் இந்த மூன்று வசனங்களிலும் இறைவன் சொல்லுகின்றார். எப்படி அவர்கள் எதை நோக்கி செல்ல வேண்டுமோ அதை விட்டுவிட்டு எது அசல் நோக்கம் அல்லவோ அப்படிப்பட்ட பிரிவுகளில் கிளைகளில் போய் மூழ்கி கிடக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்ட. சரி, இவ்வளவும் செய்கிறார்கள், உண்மையிலேயே அவர்கள் கவனம் இல்லாமல் இருக்கின்றார்களா, அது வேண்டும் என்று இப்படி செய்கின்றார்களா என்கிற கேள்விக்கு இந்த மூன்றாவது வசனத்தினுடைய அடுத்த கட்டம் விளக்கம் அளிக்கிறது. அசர்ரு நஜுவல்லதீன தலமும், இந்த அநியாயக்காரர்கள் எல்லாம் தங்களுக்கிடையில் அவர்கள் ரகசியமாக பேசிக் கொள்கிறார்கள். இந்த அநியாயக்காரர்கள் யாருக்கு அநீதி இழைத்தார்கள்? தனக்கே அநீதி இழைத்துக் கொண்டார்கள். உண்மை வந்த பின்னரும் அந்த உண்மையை ஏறெடுத்து பார்க்காமல், இதயத்தை அதற்கு கொடுக்காமல் வெற்று காதுகளை தருகின்ற இந்த மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டவர்கள். அப்படி அநீதி இழைத்துக் கொண்டவர்கள் தங்களுக்கிடையில் ரகசியமாக என்ன பேசுகிறார்கள் என்றால், ஹல்ஹாதா இல்லா பஷரும் மிஸ்லுக்கும், இவர் உங்களை போன்ற மனிதர் என்று வேறு இல்லை. இவரை இறை தூதர் இறை தூதர் எல்லாம் சொல்றாங்க, ஆனா இவர் உங்களை போன்ற மனிதர் என்று வேறில்லை. அஃபதாத்தூன சிஹரவ அன்தும் துப்சிரூன், நீங்கள் விழித்துக் கொண்டே கண் பார்வையால் பார்த்து கொண்டே சூனியத்தை நோக்கி போகிறீர்களா? இது வெற்று சூனியம். இது கண்ணு திறந்துதானே இருக்கே, இவர் ஒரு சூனியக்காரன் உங்களுக்கு பார்த்தா தெரியலையா? இந்த சூனியத்தை நோக்கி கண்களை திறந்து வைத்துக் கொண்டே நீங்கள் போவீர்களா என்று அவர்கள் காதுபட ரகசியமாக பேசிக் கொள்கிறார்கள். இந்த இறை தூதரை எல்லாம் நீங்க பின்பற்றிடாதீங்க, இவர் ஒரு ஒரு சூனியக்காரரு, இவர் உங்களை போன்ற மனிதர் என்று வேறு இல்லை, இவர் வந்து பெரிய புனித படைப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, சராசரி மனிதர் தான் என்று அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் மூன்றில் சொல்லி காட்டுகிறான். இதற்கு இறைவன் தரக்கூடிய விளக்கம் என்ன, அந்த இறை தூதர் இதற்கு தந்த மறுப்பு என்ன என்பதை பற்றி பின்னர் வரக்கூடிய வசனங்களை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.